Hi friends, welcome to saikavi channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா mutton Kulambu தான் வந்து செய்ய போகிறாங்க, அம்மா செய்ய போகிறாங்க. வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி அரைச்சி வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக்கரில் பார்த்தீங்கன்னா அரிசி கழுவுன தண்ணியை வந்து சேர்த்துருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த அரிசி கழுவுன தண்ணியை கீழே ஊற்றவே மாட்டாங்க, இதில் தான் அதிகமாக செய்வாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா மட்டனை வந்து சேர்த்தாச்சு. மட்டன் வேகிற அளவுக்கு நல்லா விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது தாளிச்சிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அரைக்கிறதுக்கு குருமிளகு வந்து சேர்த்துருக்காங்க. குருமிளகு சேர்த்து அதில் பார்த்திங்கன்னா பட்டை அந்த மாதிரி சேர்த்துட்டு அப்புறம் வந்துட்டு வரமிளகாய், சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துருக்காங்க. இப்போ பாருங்கள், இதில் சோம்பு, ஜீரகம், அடுத்ததாக பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை வந்துட்டு கொஞ்சமாக சேர்த்துருக்காங்க. மிளகு வந்து சேர்த்துக்கோங்க, நல்லது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்துட்டு மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு வரமிளகாய் பொடி வந்துட்டு சேர்த்துருக்காங்க, அது ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்குறாங்க. இப்போ கரம் மசாலா வதக்கி விட்டுடலாம். அடுத்ததாக இது வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், அது வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு அரைக்கிறதுக்கு வந்து வச்சுட்டாங்க. இப்போ இன்னொரு பக்கம் சட்டி வச்சு நம்ம வந்து இப்போ தாளிச்சுக்கலாம் குழம்புக்கு. சோம்பு, ஜீரகம், பட்டை, லவங்கம், அப்புறம் வந்துட்டு அந்த வாசனைக்கு வந்துட்டு நம்ம சேர்க்கறது வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வெடித்ததுக்கப்புறமா வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். முடிஞ்ச அளவு இந்த கறி குழம்புக்கெல்லாம் சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா தட்டி சேர்த்துருக்காங்க. அடுத்ததாக வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்தாச்சு. இப்போ தக்காளி சேர்த்து இப்போ இதையும் நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். தக்காளி பார்த்திங்கன்னா வதங்கிட்டு இருக்கும்போதே அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து அதில் கொட்டியாச்சு. இந்த மாதிரி அரைச்சி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளி அரைச்ச பேஸ்ட்டு எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இப்போ வந்துட்டு வேக வச்ச மட்டன் எடுத்து சேர்த்துக்கிறாங்க. நல்லா வதங்கிருச்சு. தேவையான அளவு நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம்.
உப்பு வந்து சேர்த்தாச்சு. இப்போ இது வந்து ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் கொதிச்சாவே போதும். எண்ணெய் பிரிஞ்சு வரையுமே பார்த்திங்கன்னா தேங்காய் வந்துட்டு கட் பண்ணியாச்சு. இந்த தேங்காய் கூட வந்துட்டு வேணும்னா வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தேங்காய் பாலை வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. அதிகமாகலாம் வந்து தண்ணி சேர்க்கலை. இந்த மாதிரி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இது மட்டும் இல்லை, மட்டன் ரசம் வீடியோவும் பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஸோ முடிஞ்சால் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கலாம். பாய். இந்த மட்டன் ரசத்தோட வீடியோ வந்து அப்லோட் பண்ணிவிட்டு வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. பாய்.